வங்கர மீனை எடுத்து சதையை மட்டும் தனியா எடுத்துட்டு KFC chicken இருக்குல்ல, அதே ஸ்டைல்ல மீனை பொரிச்சு சாப்பிட போறோம். மீனை சுத்தமா கழுவி எடுத்துருவோம். தொலியை முக்கியமா உரிச்சு எடுத்துடணும். மீனை வெட்டி எடுத்துருவோம். தொலியை உரிச்சு ஜம்முன்னு எடுத்துருவோம். இங்க பாருங்க, தொலியை உரிச்சு சதையை மட்டும் தனியா எடுத்தாச்சு. நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்ப மேல உள்ள சதையை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்துருவோம். இங்க பாருங்க, சதையை மட்டும் தனியா வெட்டி எடுத்தாச்சு. சதையை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்தாச்சு. நல்லா வெட்டி எடுத்து வச்சாச்சு சதையை மட்டும். அதை கழுவி எடுத்துருவோம். நல்லா சுத்தமா கழுவி எடுத்தாச்சு. மீனை பொரிச்சு எடுக்கிறதுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம். அடுத்து வத்தப்பொடி சேர்த்துக்கிடுவோம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சிருவோம். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் பவுடர் எடுத்து கரைச்சி வச்சிருவோம். பாருங்க, கட்டி இல்லாம கரைச்சி வச்சாச்சு. இதுல கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் பொடி போட்டு வச்சுக்கிடுவோம். அடுத்து கொஞ்சம் மைதா சேர்த்துக்கிடுவோம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா ஊறிட்டு மீன் சதை அதை கார்ன்ஃப்ளவர் பொடியில போட்டு பெரட்டி எடுத்துருவோம். பாருங்க, அதை நம்ம கார்ன்ஃப்ளவர் தண்ணியில கரைச்சி வச்சிருக்கோம்ல, அதுல போட்டு ஒரு முக்கு. அடுத்தது திரும்பி நம்ம அந்த மைதா கார்ன்ஃப்ளவர்ல ஒரு முக்கு. அவ்வளவுதான், ரெடி. இதே மாதிரி செஞ்சு எடுத்து வச்சிருவோம்.
கூட கொஞ்சம்.
பாருங்க, பாத்திரம் நல்லா சூடாயிட்டு எண்ணெயை ஊத்திடுவோம். பொரிச்சு எடுத்துருவோம்.
மீன் KFC நல்லா மொறு மொறு மொறுன்னு ரெடி ஆகிட்டு இருக்கு. KFC chicken மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா பார்க்குறதுக்கு, அதே மாதிரி தான் டேஸ்ட்டும் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நல்ல சாயங்கால நேரத்தில் நல்லா மழை பெய்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையில் KFC ஸ்டைலில் அந்த மீனை பொரிச்சிட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான்.
நல்லா மொறு மொறுன்னு KFC ஸ்டைலில் மீனை பொரித்து ஜம்முன்னு வச்சுருக்கோம். சாப்பிட்டு பார்த்துருவோம். KFC fish வேறு லெவலில் ரெடி ஆகிட்டான். வேறு லெவலில் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சாப்பிட்றதுக்குன்னு அப்படியே எச்சி ஊறிட்டு இருக்குது. சாப்பிட்டு பார்த்துருவோம். பார்க்குறதுக்கு அது அப்படியே KFC chicken மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே அப்படி எச்சி ஊறுது. சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டு. உண்மையிலேயே அப்படியே KFC chicken மாதிரியே தான் இருக்குது. ஆனால் சிக்கனுக்கு பதிலாக மீன். தரமான சம்பவம் இன்னைக்கு. என்ன கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிட்டு சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்பணும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.